ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் சிவாய சிவாய நமச்சிவாய. பக்த கோடி பெருமக்களே, இன்றைய தினம் ஐப்பசி பௌர்ணமி அன்னாபிஷேகம் தேவதானப்பட்டி ஆதிகாசிலிங்கேஸ்வர சுவாமி திருக்கோவிலில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த சிறப்பிற்குரிய இந்த அன்ன அலங்காரத்தை வடிவமைப்பதற்கு எமக்கு கிடைத்த பெரும் பாக்கியம். ஐயனை நினைத்து கொண்டு அந்த அன்னத்தை வடிவமைக்கின்றேன். ஒவ்வொரு இடத்திலும் எவ்வாறு அமைய வேண்டும் என்று இறைவன் எண்ணமோ அதுதான் அவ்விடத்தில் அமையும். நிறைய எத்தனையோ விதமான அலங்காரங்களை செய்திருந்தாலும் சூடாக இருக்கக்கூடிய சாதத்தில், பச்சரிசி சாதத்தில் ஐயனை உருவாக்குவது அவருடைய சித்தம் இருந்தால்தான் நடைபெறும். இந்த அற்புதமான அலங்காரத்தை நேரடியாக வந்து காணாத பக்தகோடி பெருமக்களுக்கு எனது யூடியூப் சேனல் மூலமாக வழங்கி கொண்டிருக்கிறேன். இந்த அலங்காரத்தை முழுமையாக கண்டு இறைவனின் பேரருள் பெற உங்களை அனைவரையுமே வேண்டிக் கொள்கின்றேன். முழுமையாக இந்த வீடியோவை பார்க்குமாறும் உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். ஒரு அலங்காரம் செய்வது எவ்வளவு சிறப்பான ஒன்று, அதை வடிவமைப்பதில் எவ்வளவு சிரமங்கள் இருக்கிறது என்பதை அதை செய்தவர்களுக்கு புரியும். இவ்வளவு சிறப்பான அலங்காரத்தை உங்களுக்கு காட்சியாக படுத்தியிருக்கின்றேன். இந்த தரிசனத்தை நீங்கள் கண்டு எல்லா நலனும் பெற சிவபெருமானை வேண்டிக் கொள்கின்றேன். இந்த அன்ன அலங்காரத்தில் வெறுமனே அன்னத்தை மட்டும் வைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாக உருவங்கள் வெளிப்படுவதில்லை. அதற்கு கலர் சிறிது வர்ணங்கள் தீட்டி ஐயனை உருவாக்க அலங்கரித்து கொண்டிருக்கின்றேன்.
அதாவது ஐப்பசி அன்னாபிஷேகம் என்பது ஒவ்வொரு ஆண்டும் தேவதானப்பட்டி மூங்கிலணை காமாட்சியம்மன் கோவில் வளாகத்தில் அமையப்பெற்ற மஞ்சள் நதிக்கரை ஓரத்தில் அமையப்பெற்ற மூங்கிலணை காமாட்சியம்மன் கோவில் அர்ச்சகர்கள் பூசாரிகளினுடைய முன்னோர்களால் ஏற்படுத்தப்பட்ட ஆதிகாசிலிங்கேஸ்வர சுவாமி காசிக்கு இணையான ஒரு அற்புதமான ஸ்தலமாகும். வடக்கிருந்து தெற்கு போகக்கூடிய நதியை பார்த்த வண்ணம் சிவபெருமான் அமர்ந்து அந்த நதியை பார்ப்பதால் குரு தீர்த்தம் என்று பெயராகும். இந்த குரு தீர்த்தத்தில் பக்தர்கள் நீராடி சிவபெருமானை தரிசித்தால் எந்த ஒரு தோஷங்களும் பாவங்களும் நீரும் நீங்கி நல்லது நடைபெறும். இவ்விடத்தில் பிரம்மகத்தி தோஷ நிவர்த்தி சிறப்பாக நடைபெறுகிறது. இவ்வாலயத்தின் பிரதோஷங்கள் வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு பௌர்ணமியும் சிறப்பு சிறப்பு பூஜைகளும் அலங்காரங்களும் நடைபெறுகிறது. இங்கு உள்ள நவக்கிரகங்களுக்கு நெய் தீபங்கள் ஏற்றி அந்த நெய் தீபங்களை இறைவனுக்கு படைத்து நவக்கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்களை நீக்கி செல்கிறார்கள். முன்னோர்களுக்கு தீபமேற்றி அவர்களுக்கு மோட்சம் அளிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு கைங்கரியத்தை இவ்விடத்தில் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு பிரதோஷத்திலும் பக்தர்கள் பலவாறாக நிறைய இங்கு கலந்து கொள்கிறார்கள். கலந்து கொண்டு ஐயனின் திருவருள் பெற்ற பக்தர்கள் அநேகம். இங்கு ஆதிகாசிலிங்கேஸ்வர சுவாமி மேலே இருக்கக்கூடிய ஜோதி காசியிலிருந்து எடுத்து வரப்பட்ட ஒரு அற்புதமான லிங்கமாகும். இந்த முன்னோர்களினுடைய இந்த இறைவனுடைய சிவாலயம் பக்தர்களுக்கு பேரருளை வாரி வழங்கி கொண்டிருக்கிறார். இங்கு சிவபெருமான், அதே போன்று விஷாலாட்சி அன்னை, விநாயகர், சுப்பிரமணியர், வள்ளி தெய்வானையுடன் ஆஞ்சநேயர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்க்கை, அக்னி வீரபத்திரர், நவக்கிரகங்கள், அதே போன்று அன்னை காமாட்சியின் பெட்டி கரை ஒதுங்கிய மருதமரம், மருதமரத்தின் முன்பாக மேடை அமைத்து அன்னை திரிசூலத்திற்கு அங்கு வழிபாடு நடக்கிறது. அதே போன்று சொர்ண ஆகர்ஷ்ண பைரவர் எழுந்தருளி அருள்பாலிக்கிறார். நந்தியம்பெருமான் பெரிய ரூபமாகவும் பிரதான ரூபமாகவும் இறைவன் முன்னாடி ஒரு சிறிய மூர்த்தமாகவும் நால்வர் சன்னதி மற்றும் துவாரபாலகர்கள், அதாவது வியாக்கிரபாதர், பதஞ்சலி முனிவர் இருவருடைய அந்த மூர்த்தங்களும் அமையப்பெற்ற ஸ்தலமாகும். இவ்வாலயத்தில் மகா சிவராத்திரி வைபவம் சிறப்பாக நடைபெறுகிறது. எல்லா மக்களும் இன்புற்று வாழ ஐயன் ஆதிகாசிலிங்கேஸ்வரரை பரிபூர்ணமாக வேண்டிக் கொள்கின்றேன். இன்றைய தினம் ஐப்பசி பௌர்ணமி அலங்காரங்கள் சிறப்பாக நடைபெற்று அந்த.